ராஜகிரகம், நவகிரகங்களுடைய தலைவன், முதல்வன்னு பெயர் எடுத்த சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு வணக்கங்க. ராஜகிரகம்ட்டு சாதாரண உங்களுடைய அதிபதிக்கு பதவி கொடுக்கல, இவருடைய தலைமைத்துவம் அந்த மாதிரி. இவரை பொறுத்துதான் ஜோதிட பலன்களே சொல்ல முடியும். இவருடைய அமைப்பு பொறுத்துதான் ஒருத்தங்களுக்கு அரசாளக்கூடிய யோகம் வரும், இல்லைன்னா ஆண்டிதான். அதே போல இவரை அனுதினமும் வழிபாடு செஞ்சா சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிகளுக்குமே ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசாளக்கூடிய யோகமும் ஆரோக்கியமே சீராகும். காலகாலமா நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வர வழிபாடுகள்ல சூரிய வழிபாடும் ஒண்ணு இல்லையா? கண் கண்ட தெய்வமாக கண்ணுக்கு முன்னாடி உலா வரக்கூடியவர், உண்மையாவே உலகம் முழுக்கவே உயிர் வாழ்றதுக்கான எல்லா ஜீவராசிகளுக்குமே பலன் தரக்கூடியவர், வெளிச்சம் தரக்கூடியவர். நினைச்சு பாருங்களேன், சூரிய பகவான் உதயமே ஆகலைன்னா என்ன ஆகும்? இவர் இல்லாட்டி உலகம் இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை நீங்க ஆன்மீக ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அறிவியல் ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுதான் உண்மை. இதோட பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் ஏன்டா சூரிய நமஸ்காரம் பண்ற? அதாவது வருமுன் காக்காம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம், நான் அப்பயே சொன்ன நீ செய்யாம போயிட்ட அப்படின்ற கஷ்டத்துல வரப்போ பெரியவங்க அந்த மாதிரி ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கண்ணிற்கு பலம் கூட்டுவதுமே சூரிய பகவானுடைய ஒளி. அவரை நீங்க தெய்வமா நினைச்சா தெய்வம், அவரை நீங்க மருத்துவ ரீதியா பார்த்தீங்கனாலே மருத்துவம் தான். இதோட சூரிய பகவானுடைய ஒளி அப்படிங்கிறது அதிகாலையிலையும், அது இல்லாத பட்சத்துல மாலை நேரத்துல நம் மீது விழுவதுங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்தை சீராக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இதோட சிம்ம ராசிக்காரனே உடைய அதிபதியுடைய பலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தையே நீங்க ஆள முடியும். ஜகத்தை ஆளக்கூடிய யோகம் உண்டு. இதுவும் அனுதினமும் சூரிய பகவானுடைய கவசம் பாடி சூரியனை வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா துன்பங்கள் துள்ளி ஓடும், சோர்வில்லாத வாழ்வு அமையும், கண் நோய் நீங்கும், புகழ் பெருகும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். கதிரவன் வழிபட்டால் அதிசயிக்கும் வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்க வாசி இகழுடைய தேரின் மேல் மகாகிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. காசினி அப்படின்னாக்க உலகம். இந்த உலகத்துல கூடிய இருளை போக்கி ஒளியை பாய்ச்சி ஒரே கிரகம் சூரியன் தான். அவர்கிட்டே நம்ம கேட்கிறோம், என்னுடைய இருள்மயமான வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையா மாத்தி கொடுங்க சூரிய பகவானே அப்படின்னு வழிபாடு செய்வதனால நம்ம வாழ்க்கை சிறக்கும், ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வழிகாட்டுவார். இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கும். இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, எச்சரிக்கை, உங்களை அடையாளமின்றி ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்கள். சிம்ம ராசிக்காரங்களை இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன?
அப்படின்னா எனக்கு இனி வந்து கஷ்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுவும் கிடையாது. எச்சரிக்கையா இருக்க சொல்றமே தவிர்த்து உங்களுக்கு கெட்டது நடக்குன்னு சொல்ல கிடையாது. நவகிரகங்கள்லயே சுபகிரகம்னு பெயர் எடுத்த மங்களகாரகன் குருவினுடைய பெயர்ச்சியின் காரணமா சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டங்க அள்ளி கொடுக்க போறாரு குரு பகவான். இனி சிம்ம ராசிக்கு ராஜா வாழ்க்கை தான். பேருக்கு தான் ராஜாமா, எல்லாரும் அப்படிதான் சொல்றீங்க. ராஜா மாதிரி இருக்கீங்க, சிங்கம் மாதிரி இருக்கீங்க, யாருக்கும் அப்படி இருக்க மாட்டீங்க இப்படி இருக்க மாட்டீங்கன்னு வாழ்க்கை எங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாக்குறான் இந்த குருவாது எங்களை காப்பாத்துறாரான்னு, கட்டாயம் காப்பாத்துறாரு. இது நாள் வரைக்கும் என்னென்ன பாதிப்போ, ஏன் அஷ்டம சனியாவே இருந்தாலும் கொஞ்சம் இருப்பா, மெதுவா அவரை வந்து சோதனை பண்ணுவியா, கொஞ்சம் நான் அது வரைக்கும் நீ பண்ணக்கூடிய அட்டூழியத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் தெம்பை கொடுத்துட்றேன் அப்படின்ற அளவுக்கு தான் குரு பகவான் இந்த சனீஸ்வர பகவான் தரக்கூடிய அமைப்பை ஒதுக்கி வச்சு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. தம்பி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க அனுபவிச்சுக்கோ, பயன்படுத்திக்கோ, ஏன் எதிர்காலத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வச்சுக்கோ. பின்னாடி வரக்கூடிய சோதனையில நீ தாங்கணும்னா இதெல்லாம் நீ பத்திரப்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போறாரு. அதை சிம்மம் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்கு. அப்போ குருவினாலதான் இந்த வீடியோ பதிவே தொடங்குது இல்லையா? ஸோ சிம்ம ராசிக்கு வாய்ப்பை தரக்கூடிய அந்த குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு இல்லாட்டி ஒண்ணுமே இல்லை. நம்ம தாய் குரு தான், தந்தை குரு தான், நண்பர்கள் நமக்கு ஒரு விஷயங்களை கத்துக் கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் குருவே. அவர்கள் பாதம் தொட்டு உங்களுக்கு நல்லது நடக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த குருவால சிம்மத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? சும்மா ஒரு முன்னோட்டமா சொல்றேன். உயர் பதவி கிடைக்கும், புத்திர பேரு கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கும், திருமண யோகம் கைகூடி வரும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே குரு நினைச்சா உங்களுக்கு சுபமா மாத்தி கொடுக்க முடியும். பொதுவா சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலையை எடுத்துட்டீங்கன்னா தூங்காம கொள்ளாம உண்ணாம கொள்ளாம கூட அதை முடிக்கிற வரைக்கும் அதுலயே கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்க. தொட்ட வேலையா முடிக்கணும்பா, அதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்படி விடாப்படியா இருந்து சாதிக்கக்கூடியவங்க. தன்மானத்துக்கு தலையும் கொடுப்பாங்க, யாருக்குமே தலை வணங்காதவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இது வரைக்கும் பெருசா எதுவும் பண்ணல, ஒரு விதமான அவஸ்தையான நிலையே இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ சகல விஷயங்களுமே நன்மையை தரக்கூடிய வகையில குரு வந்து அமர்றாரு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாகும். உறவுக்காரங்களா வழியே வந்து உறவாடுவாங்க, ஆனா உறவாட வரல, உறவாடி உங்களை கெடுக்க வருவாங்க. உஷாரா இருந்துக்கோங்க.
தெரிஞ்சவங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப வருஷமா தெரியும். ஆனா சிம்ம ராசிக்காரங்களே, சூழ்ச்சியில உங்களுக்கு என்ன தெரியுது? கோபம் தான் கண்ணை மறைக்குது. உங்களை எங்க தட்டினா எங்க விழுவீங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்க எதிரிகள். புரியுதுங்களா? நீங்க நல்லாவே இருந்துடக்கூடாது. ஏன் அப்படி ஏஞ்சி நடக்கூட கூடாது. அந்த நடை கூட உங்களுக்கு கண்ணுக்கு உறுத்துது. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? இப்படி கண் திருஷ்டியாலவே நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கவங்க சிம்ம ராசி. இப்போ சொந்த பந்தங்களுமே நிறைய சூழ்ச்சியை பண்ணி வீழ்த்திட்டாங்க. இனியும் நீங்க எழக்கூடாதுன்னு நிறைய சதி நடந்துட்டு தான் இருக்கு. அதற்கு மாட்டிக்காதீங்கன்ற வகையில குரு தரக்கூடிய எச்சரிக்கையும் உண்டு, அதிர்ஷ்டமும் உண்டு. எச்சரிக்கையை விழிப்புணர்வோட ஏத்துக்கோங்க, அதிர்ஷ்டத்தை அழகா பயன்படுத்திக்கோங்க. வெளியிடங்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகள் வகையில உதவிகள் கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய மூத்த சகோதரர் வகையில ஆதாயம் உண்டு. அரசு காரியங்கள் விரைந்து முடியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக்க போகுது. இதோட உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார். இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கசப்புணர்வு நீங்க போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையுமே வியக்க வைக்கும். தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும். இதோட குரு பகவான் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது சிறப்பா நடக்கும். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க, உங்களுக்கு இந்த திருமண யோகங்கிறது வீட்லயும் சரி, இல்ல திருமணம் ஆகாத சிம்ம ராசிக்கும் சரி தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சுபகாரியங்கள்லாம் சொல்ல வேணாம். பேச்சு கூட அதை பத்தி பேசிட்டோம்னா அது சண்டை சச்சரவு தான் முடியும். ஏதாவது ஒரு மனக்கசப்பு கொடுத்து தான் முடிஞ்சிருக்கும். குடும்பத்துல ஒத்துமை இல்லாம இருந்திருக்கும். இனி அந்த ஒரு நிலை கிடையாது. எல்லாமே சரியாக போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கேட்டு வாங்க போறீங்க. ஒரு ராசிக்கு ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருந்து வந்த சோர்வு விலகி மனசுல புது தெம்பு பிறக்க போகுது. எதிர்பார்த்த வகையில பணம் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. சொந்த பந்தங்களுக்கெல்லாம் செலவு பண்ணதெல்லாம் போதும். அதே போல சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடே களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. ஏமா வீடு களை கட்டுன்னு சொல்ற, அப்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்ற, அப்புறம் ஏன் உறவுக்காரங்களை நீ வந்து தப்பா சொல்லிட்டு இருக்க? வர்றதே வந்துட்டு உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்க தானே. பாத்துக்கோங்க. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் அவருடைய நட்சத்திரத்துல குரு பகவான் போறப்போ எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். இந்த சுபகாரியங்கள், புதுமனை புகுதல், திருமணம் இதெல்லாம் நல்லபடியா முடியும். இதுல குரு பகவானுடைய பயணிப்பு கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போறது நல்லது. வியாபாரத்துல பங்குதாரர்களை பகைச்சிக்காதீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலே போறப்போ பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் இது சார்ந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பீங்க. பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமா முடியும். பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும்.
இதோட திடீர் செலவுகளும் வரும். ஆனா அந்த செலவுகள் சுப செலவுகளா இருக்கும், பயப்பட வேணாம். அதற்கேற்ப அதை விட பல மடங்கு உயர்வாகவே பண வரவு வரும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். புதிய முயற்சிகளை ஆர்வம் காட்டுவீங்க. பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. யாரையுமே விமர்சனம் மட்டும் பண்ணிடாதீங்க. இதே வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா புதிய முதலீடுகள் செய்வீங்க. கடையை வந்துட்டு பெருசுபடுத்துவீங்க. புதுசாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வாடிக்கையாளர்களை வந்துட்டு கவருவதற்காக புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் இந்த மாதிரி தொழில் செய்றவங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ற ஆதாயம் உண்டு. மற்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் வியாபாரம் பெருகும். பங்குதாரர்கள் கிட்ட இல்ல சக வியாபாரிகள் கிட்ட உங்களுக்கு உடைய அந்த மனத்தாங்கல் விலக போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை உருகுலைய வைத்த மேல் அதிகாரி வேற இடத்துக்கு போயிடுவான், அப்பாடா போய் தொலைஞ்சான்ற அளவுக்கு நிம்மதியா இருக்க போறீங்க. தள்ளி போன பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இனி என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தலையிடாம கிடைக்கும். தலைமை பொறுப்பு தேடி வரும். கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து அதிக சம்பளத்துடன் கூடிய அழைப்பு வரும். கைத்தொழில் இருக்கிறவங்களுக்கு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா இந்த குரு பகவான் புதிய அணுகுமுறையை கொடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கிறார். அதாவது குரு பகவான் என்ன பண்றாருன்னா, ஒரு புதையல் இருக்குப்பா, அதுக்கான மேப் இதுதான், போறதுக்கான வழி எல்லாமே இதுல இருக்கு, அதுக்கு எப்படி போகணும், அங்க போனா நீ எப்படி பாதுகாப்பா இருக்கணும், எல்லாத்தையும் வந்துட்டு நான் மேப்ல போட்டிருக்கேன், அதை நீ படிச்சு பார்த்து அதை வந்து செயல்படுத்தி அந்த புதையல் எடுக்கிறது உன்னுடைய சாமர்த்தியம். அந்த வகையில தான் குரு பகவான் எச்சரிக்கை கொடுத்து அதிர்ஷ்டத்தையும் கையில கொடுத்துருக்காரு. நல்லா இருக்க போறீங்க. குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கும்ன்றது உங்களுக்கு சாத்தியமாக போகுது. குறிப்பிட்டு சொல்றேங்க, ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்க. வேலை இல்லம்மா, வேலை கிடைக்குமா? கண்டிப்பா வேலை இல்லாதவங்க நல்ல வேலை கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். சுபகாரியங்கள் அடுத்தடுத்த வீட்டில் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாசல் வாங்குவீங்க, ஆடை நகைகள் ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிர்ஷ்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை சரியாக போகுது. நீங்களே ஆச்சரியம் அடையக்கூடிய அளவுக்கு குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. பணவரவு சிறப்பா இருக்கும். பெற்றோர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனசுல திருப்தி ஏற்படும். காதல் விவகாரம் கைக்கூடி வரும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கல்வி, உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, வேலை இது எல்லாமே நல்லபடியா அமையும். வாழ்க்கை துணையால முன்னேற்றம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் கூடும். பிரிந்து போன கணவன் மனைவி கூட இப்போ ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. காதல் உறவு இனிமையாகிறது மட்டும் இல்லைங்க, திருமண பந்தத்துக்குள்ள முடிவாக போகுது. பெற்றோருடைய சம்மதத்தோட காதல் உறவு நிறைவேறும். இதோட உங்களுடைய பெற்றோர்களுடைய சொல் கேட்டு நடப்பது நல்லது. எனக்கே வயசாயிடுச்சு, அவங்க கிட்ட போய் என்ன கேட்கறது அப்படிலாம் நினைக்காதீங்க. பெற்றோர்கிட்டயும் சரி, பெற்றோர் இல்லாதவங்க பெற்றோர்கள் வகையில இருக்கக்கூடிய பெரியவருடைய ஆதரவை தேடுங்க, நல்லது. அதே போல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதை தாண்டி பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை இப்போ வந்துட்டு செயல்படுத்துவீங்க, வெற்றியும் அடைவீங்க. உத்தியோக பணிகளுக்கு நல்ல ஏற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு பயணங்களால ஆதாயம் கிடைக்கும். பெற்றோர் வழி சொத்துக்கள் இருந்த தடைகள் நீங்கி தொழில் விருத்தியாகும். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. பட் இருந்தாலும் ஆரோக்கியத்துல பெருசா பாதிப்பு வராது.
அடுத்த அஷ்டம சனின்னு சொல்லி பயப்படாதீங்க. அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆனாலையும் நன்மைகள் உண்டு. சனி பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. ஆனா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்க சொல்றாரு. வயிறு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பாரு. பிள்ளைகள் விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா தேவையில்லாத சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பணவரவு நல்லா இருக்கு. ஆனா அதை சரியான வழியில சேமிக்கிறதும் பாதுகாக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது நல்லாவே இருக்கு. அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. இதோட திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் தான், உறவுகள், அது நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோ யாராக இருக்கட்டும், எந்த உறவாக இருக்கட்டும், மனித உறவில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எச்சரிக்கை அவசியம். கடவுளை தவிர்த்து வேறு யாரையும் நம்பிடாதீங்க. குறிப்பா பண விஷயத்துல உஷாரா இருங்க. சொந்த பந்தங்கள் வேற மாதிரி ரெடியா இருக்காங்க உங்களை வந்து காலி பண்றதுக்கு. இதோட ஏதாவது சொத்துக்களை வாங்குறீங்கனாக்கா வில்லங்கம் ஏதாவது இருக்கா, அதே போல உங்களுடைய வேலையை நீங்களே தான் கண்ணும் கருத்துமா செய்யணும். யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. அது எப்பேற்பட்ட ஜாம்பவானாவா இருந்தாலும் நீ இறங்கி செய்யுங்க. இதோட அதிகார தோரணை இருக்கீங்க, முழுசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களை வந்து ஆளுமை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க தான் ரொம்ப உஷாரா இருக்கணும். அதே போல வாயால பொழைக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்க, பேசினாதாமா எனக்கு வந்து வருமானம் சொல்லக்கூடியவங்க, நீங்களா ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்தணும். எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளுமே தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பகை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பா இருக்கு. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. எதுவுமே உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய நிலையில இல்லை. சங்கடங்கள் உறவுகளால மட்டும்தான் வரும். அதை மட்டும் நீங்க கவனமா கையாண்டுட்டா சிம்மத்திற்கு சிம்மாசனம் நிச்சயம். இதோட அந்த குரு தரக்கூடிய இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு. முதல்ல சனீஸ்வர பகவான்னு நமக்கு அஷ்டம சனி இருக்கிறனால அவரை கொஞ்சம் சரி கட்டிடுவோம். திருநள்ளாறுக்கு முடிஞ்ச குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அதே போல திருக்கொள்ளிக்காடு அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறதுமே தடைகளை தகர்த்தெறிய வழி உண்டு, நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய பிரதானமான குரு பகவானுக்கு சாத்விக குணத்தை கொண்ட இவருக்கு மஞ்சள் நிற உடைகளை அணிவித்து மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நெய்யில தீபம் ஏற்றி அல்லது நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலையை மாலையாக கட்டி போடுங்க. அதே போல மஞ்சள் நிற கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா பசுமாட்டுக்கு அந்த மஞ்சள் நிற கொண்ட கடலையும் வெல்லமும் கலந்து உணவாக கொடுங்க. தேவர்களுடைய பசி ஆற்றிய புண்ணியம் உங்களை வந்து சேரும். கோமாதா வழிபாடு உங்களுக்கு குலம் காக்கூடிய வழிபாடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒரு பணம் உதவி பண்றதோ, இல்லை பொருள் உதவி பண்றதோ, இல்லை பணம் கொடுக்கறதோ, அவங்களுடைய வாழ்வதற்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யறதோ, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நல்லது நடக்கும். குறிப்பா தானம் தர்மம் பண்றது சிம்மத்திற்கு ஈடு இணையில்லாத அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
நீங்க கூட இப்போ வந்து உட்காந்து யோசிங்களேன். நிறைய உதவிகளை பண்றீங்க சிம்மராசிக்கு. அதனாலதான் இது நாள் வரைக்கும் மற்றவங்களால வீழ்த்த முடியாத அளவுக்கு விழுந்தாலும் திரும்ப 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 எழுந்துட்டே இருக்கீங்க. ஸோ ஒட்டு மொத்தமா உங்களுடைய உன்னதமான உள்ளத்திற்கு குரு தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப சொல்லாதம்மா, நாங்க பாத்துக்கிறோம் போ அப்படின்னு சொன்னாலையும் சரிங்க. நல்லது நடக்கட்டும். உங்களுடைய எண்ணம் போலவே எல்லாமே பலிக்கட்டும். தெய்வங்கள் துணை வரட்டும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.